கோவையில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளி என்று ஒருவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள்.
கோவை அடுத்த பன்னிமடை பகுதியில் வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த ஆறு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. தற்போது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததாக சந்தோஷ்குமார் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவருக்கு திருமணமாகி இருந்தாலும் கருத்து வேறுபாடு காரணமாக மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்தார். தனது பாட்டியுடன் சிறுமியின் வீட்டுக்கு அருகில் வசித்து வந்துள்ளார். கஞ்சா போதைக்கு அடிமையான சந்தோஷ்குமார் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்தது காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. போலீசாரிடம் குற்றத்தை ஒப்புக்கொண்டு சந்தோஷ்குமாரே வாக்குமூலம் கொடுத்துள்ளார். சிறுமி பாலியல் கொலை செய்யப்பட்ட அதே நேரத்தில்தான் சந்தோஷ்குமாரின் பாட்டியும் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை அவரது பாட்டி பார்த்திருக்கலாம் என்றும் அதனால் அவரையும் சந்தோஷ்குமார் கொலை செய்திருக்கலாம் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வேறு சிலரோ உடல் நலமின்றி படுக்கையில் இருந்த பாட்டி இயற்கையாக மரணமடைந்தார் என்று கூறுவதால் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தோஷ்குமார் அதிகாலை நான்கு முப்பது மணி அளவில் கோவை பந்தய சாலை பகுதியில் உள்ள மகிழா நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீதேவி வீட்டில் ஆஜர்படுத்தப்பட்டார். அப்போது சந்தோஷ்குமாரை வருகிற ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரை காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இதனையடுத்து சந்தோஷ்குமார் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
ஆறு வயது குழந்தை கூட்டு பாலியல் வன்முறை செஞ்சது மிகப்பெரிய அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதில் நமக்கு தெளிவாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் கூட்டு பாலியல் வன்முறைன்னு சொல்லிட்டு மருத்துவ அறிக்கையில் இருக்கக்கூடிய சூழலில் காவல்துறையினுடைய அறிக்கை என்பது ஒரு நபர் தான் செஞ்சார்ன்றது மிகப்பெரிய அதிர்ச்சி எங்களுக்கெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே இது கூட்டு பாலியல் வன்முறைன்னு சொன்ன பின்னாடி ஒருத்தர் தான் அந்த கூட்டு பா கூட்டு இந்த வன்முறையை செய்ததாக ஒத்துக்கொண்டார் என்று சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சி எங்களுக்கு உருவாக்கியிருக்கு. அதனால் இது சம்பந்தப்பட்ட அனைத்து குற்றவாளிகளும் உடனடியாக கைது செய்யணுன்றதுக்காக தான் இன்றைக்கு வழக்கறிஞர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம். கூடுதலாக இது போன்ற கொடூரமான முறையில் குற்றச்செயலில் ஈடுபடுகிற நபர்களுக்கு நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் யாரும் ஆஜராக வேண்டாம் என்ற கோரிக்கையை எங்களுடைய சங்கத்தில் நாங்கள் வைத்திருக்கிறோம்.
இந்த நிலையில் சர்ச்சையில் சிக்கிய கோவை மாவட்ட எஸ்பி பாண்டியராஜன் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். அவர் மட்டுமின்றி கோவை போலீசார் அனைவரும் கூண்டோடு மாற்றப்பட்டுள்ளனர். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தமிழகத்தையே அதிர வைத்தது. இளம்பெண்கள், கல்லூரி மாணவிகள் என எண்ணிலடங்கா பெண்கள் பாலியல் பலாத்காரத்துக்கும் மிரட்டலுக்கும் ஆளாக்கப்பட்டனர். இந்த விவகாரத்தை கோவை எஸ்பி பாண்டியராஜன் விசாரித்தார். வழக்கு விசாரணை பெரிதாக வெடித்த போதிலும் வழக்கை சாதாரணமாக கையாண்டார் என குற்றம் சாட்டப்பட்டது. நான்கு பேர் மட்டுமே குற்றவாளிகள், சில வீடியோக்கள் மட்டுமே உள்ளன, அவ்வளவுதான் என விசாரணையின் ஆரம்ப கட்டத்திலேயே முற்றுப்புள்ளி வைப்பது போல் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பெண்ணின் பெயரை எஸ்பி பாண்டியராஜன் குறிப்பிட்டதும் சர்ச்சையை ஏற்படுத்தியது.
இதற்கிடையே ஆறு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் மீண்டும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கிலும் கோவை போலீசார் மெத்தனமாக செயல்பட்டனர் என்றும் தாமதமாகவே குற்றவாளி சந்தோஷ்குமாரை கைது செய்தனர் என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த நிலையில்தான் கோவை எஸ்பி பாண்டியராஜன், டிஎஸ்பி ஜெயராமன், ஆய்வாளர் நடேசன் உள்ளிட்டோர் கூண்டோடு மாற்றப்பட்டதாக உள்துறை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். ஆனாலும் எஸ்பி பாண்டியராஜனுக்கு பணி எதுவும் வழங்கப்படவில்லை. அவர் காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளார். செய்திப்பிரிவு, News 7 Tamil.